வணக்கம் நண்பர்களே. பாருங்க, நான் ஒரு ஒரு நேரத்துலேயும் கூட இந்த வீடியோ பிடிச்சி போடுறது புரியுதா? பயங்கரமாக கால் வேதனை தாங்க முடியலைங்க. எப்படி என்னால் இப்போ நடக்கக்கூட முடியல. எங்கே பார்க்குறீங்க போங்க. நானும் சுற்றி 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 வேலையும் இல்லைங்க. பஹ்ரைனில் வேலையே சுத்தமாக கம்மியாயிடுச்சு. பயங்கரம் உண்மையிலே சொல்கிறேன், என்கிட்ட இப்போ நடக்கிறது கூட வே கால் வலி சமாளிக்க முடியல எனக்கு. மெதுவாக நடந்து போகிறேன், புரியுதா? வேலை இல்லாமல் இந்த கழுத்தில் மாட்டின்னு இருக்கிற தோள்பட்ட பை வேறு, அதுவும் சேர்ந்து வலிக்குது. வாழ்க்கையில் உண்மையை சொல்லி தான் இந்த எல்லா வீடியோவும் நான் போட்டு நடக்கிறேன். அந்த மாதிரி நேரத்தில் வாழ்க்கையை பற்றி கஷ்டத்தை பற்றி சொல்லி பார்க்குற போடுறாங்க பார். ஏங்க அந்த மாதிரிலாம் வீடியோ பார்க்க மாட்டேன்றீங்க? இதெல்லாம் எவ்வளோ பெரிய கஷ்டத்தை நாங்கள்லாம் அனுபவிச்சுட்டு நாங்கள் வீடியோ போடுறோம், புரியுதா? மனசு கஷ்டமாக இருக்குங்க. என்னத்துக்கு ஒரு பக்கம் வேலை இல்லை, தேவைப்பட்ட கொற்றைக்கு ஒரு யூடியூப் சேனலு, இதுவும் ஒரு மானிட்டேஷனுக்கு ஒரு வழி காமிக்க மாட்டேங்குது நமக்கு. ஏன்னா மக்கள் பார்த்தா தானே வீடியோ மானிட்டேஷன் ஆகும், ஃபுல்லாக பார்த்தா தானேங்க. சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி காலத்தில் என்ன பார்க்குறாங்க தெரியுமா? பெண்ணுங்க டான்ஸ் போடுறது, பெண்ணுங்க காமெடி பண்ணுறது, அவள் இடுப்பு காமிப்பாளா தொப்பை காமிக்காளா அப்படின்ற பார்க்குறவங்க தான் நிறைய பேர். சொந்தமாக முயற்சியோடு கஷ்டப்பட்டு போடுறேன், இதுக்கு எந்த பலனும் உலகத்தில் இல்லை தெரியுமா? பாருங்கள், வெளிநாட்டில் இது என்ன வேலை நடக்குதுன்னு தெரில. வெயிலுன்னு பார்க்க மாட்டாங்க, குளிர்னு பார்க்க மாட்டாங்க, உட்காந்து கஷ்டப்பட்டுன்னு கிடக்குறாங்க பாவம்.
ஒரு புள்ள நல்லா படிக்கட்டும், ஒரு புள்ள நல்லா இருக்கட்டும்னு இவங்கெல்லாம் வந்து இங்கே கஷ்டப்படுறாங்க தெரியுமா உங்களுக்கு? ஒரு பொண்டாட்டி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு, ஒரு அம்மா இருந்தால் அம்மா நல்லா இருக்கட்டும், நிம்மதியாக இருக்கட்டும், த தம்பிக்காரன் இருந்தால் சின்னவனாக இருந்தால் தம்பிக்காரன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சின்னு வந்து இந்த வெளிநாட்டில் வாழ்ந்து நடக்கிறவங்க பார்த்தீங்களே எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு. இன்றைக்கி நல்ல இடத்துல வேலை செய்கிற பெண்களே நல்லா இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க இப்போ ரோட்டில் நடந்து போகிறது மட்டும்தான் அவங்களுக்கு வெயில். வீட்டு உள்ளே போயிட்டோன்னாக்கா அவங்களுக்கு குளிர் தான். நாங்கள் அப்படி கிடையாது இல்லை, ஆம்பளைங்க வெயிலே சாகணும், இப்படி வெயிலே சாகணுங்க. புரியுதா? ஒரு லேடிஸோட வேலையோட ஆம்பளைங்களோட வேலை ரொம்ப கஷ்டம் வாழ்க்கையில், தெரியுமா? அந்த மாதிரி கஷ்டத்தில் வாழ்கிறவன் ஆம்பளை. எப்படி அந்த கஷ்டத்தில் பார்க்குறவன் ஆம்பளை, அந்த கஷ்டத்தை எதுவும் பார்க்காதவன் ஆம்பளையே இல்லைங்க. இதான் சொன்னேனே, வாழ்க்கையில் பொம்பளைங்களோட ஆம்பளைங்க கஷ்டத்தை ரொம்ப அனுபவிக்கிறாங்க தெரியுமா? சில பேர் அதே ஆம்பளைங்களை நான் இன்னொரு குறையும் சொல்கிறேன், பொண்டாட்டிக்கு வேலைக்கு அனுப்பிச்சிட்டு உக்காந்து சாப்பிட்ற ஆம்பளைங்களும் உலகத்தில் இன்னும் இருக்கிறாங்க. கேவலம் அதெல்லாம். ஒரு மனைவிக்கு வேலைக்கு அனுப்பிச்சு சாப்பிட்ற ஆம்பளை இந்த கல்ஃப் கண்ட்ரிலையும் நிறைய பேர் இருக்கிறான். உக்காந்து சாப்பிடல, அவனும் கஷ்டப்படுவான் ஒரு அளவுக்கு இருந்தால் கூட அந்த பெண்மணிக்கு வேண்டியது ஒரு சுகம். அவ வாழ்க்கையில் எனக்கு கணவன் கிடச்சிட்டான் அப்படின்னு நினச்சிட்டு வர்றா ஒரு புது மனைவி. அந்த கணவன் கல்ஃப் கண்ட்ரியில் கிடப்பான், அவனுக்கும் கொண்டு போவான். நீ ஒரு பக்கம் வேலை செய், நான் ஒரு பக்கம் வேலை செய் அப்படின்ற ஸ்டேஜில் கொண்டு போயிட்டு வச்சு நடுவான். புரியுதா? அது வெளிநாட்டில் நிறைய இருக்குது. எதுக்கு பணம் வேணும்? தேவையில்லை. எதுக்கு? ரெண்டாவது ஆம்பளையோட சுகத்தை கண்டுக்கிறது, அவன் மன நிம்மதியை ஆடியணும். யார்? ஆம்பளை. பொண்டாட்டிக்கிட்ட மன நிம்மதியாக அடிக்கணும், நிம்மதியாக இருக்கணும். இப்போ பாருங்களேன், கேரளாக்காரங்களாம் நிறைய ஃபேமிலி கொண்டு வந்திருப்பாங்க. எதுக்கு தெரியுமா? அதில் கொஞ்சம் பேருந்தான் வீட்டிலே உக்காந்து உட்கார வச்சு, இந்த கல்ஃப் கண்ட்ரியில் உட்கார வச்சு சாப்பாடு போடுறோம் கொஞ்சம் பேர். பாக்கி மொத்தம் நைன்டி டூ பர்சன்ட்டு வேலைக்கு அனுப்பிச்சி தான் ரெண்டு பேரும் வேலைக்கு போய் தான் பொழப்பு பார்ப்பாங்க. அப்படி ஒரு இதில் வந்து பாருங்கள், அதே ஒரு ரெண்டாவது ஒரு செக்ஷனு வாடகைன்றது அநியாயமாக வாங்குவாங்க. என்னடா அவன் வருஷம் பூரா இருக்க போகிறான், அவன் வாடகை கொடுப்பான், இவ்வளோ செய்வான், அது செய்வான். அது குறைஞ்சி குறைச்சி ரேட்டில் வாடகை கொடுக்கவே மாட்டான். இரநூத்தி ஐம்பது தினாறு முந்நூறு தினாறு அப்படின்ற வாடகை. சரி, வாழ்க்கையை பற்றி யார்கிட்ட சொன்னால் கூட, நிஜ வாழ்க்கை சொன்ன வார்த்தையை பற்றி சொன்னால் கூட, நம்மளுக்கோசரம் உலகத்தில் யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, அந்த அல்லாவை தவிர, அந்த இறைவன் தவிர வேறு யாரும் ஹெல்ப் பண்ணக்கூடாது ஆள் இல்லை. அந்த இறைவை கடம் பாரு, ஒரு பள்ளிவாசலுக்கு எதனா கொடுத்து விடலான்னு ஆசைப்பட்றேன்.
அது கூட என்கிட்ட வருமானம் இல்லை, இருந்தால் கூட பார்க்கலாம். மாதம் லாஸ்ட் வரைக்கும் அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் வாங்கி வச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் துவா செஞ்சால் நான் கண்டிப்பாக கொடுத்து விடுவேங்க. இது எல்லாமே இந்த மாதிரி வீடியோ பார்த்தா இதில் வேகமே எனக்கு பணம் வந்துடும். அதை வச்சே நான் பாதி செஞ்சிருவேன். கிடைக்க மாட்டேந்தே.